ஓ ஓ இந்த இடம் இந்த இடம் அப்படியான இடம் தானே, ஆயிரக்கணக்கான மக்கள் வர.
கூடிய ஆதம்பாவா என்கின்ற நாடா இருக்குது. இந்த ஜனாசாக்கள் வந்து புதைக்கப்பட்ட இடங்கள், அதாவது நம்மளுடைய தமிழில் வந்து சவக்காலை என்று சொல்லுவோம். இந்த பூத உடல்கள் வந்து புதைக்கப்பட்ட இடம் வந்து தான். பக்கத்திலே வந்து சில வீடுகள், கட்டடங்கள், வியாபார நிலையங்கள், அதுக்கு பக்கத்திலே வந்து இந்த பள்ளிவாசல் கூட இருக்குது. அது மட்டுமே இல்லை, இன்றைய நாள் நாங்கள் இதை ஒரு செய்தியாக வந்து தற்பொழுது எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் இதை வந்து தெரியப்படுத்துறதுக்காக வந்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இன்றைய நாள் சதீப் ரிப்போர்ட் என்ற யூடியூப் சேனலூடாக நீங்கள் பார்வையிடலாம். அது மட்டுமில்லை, இந்த ampara மாவட்டத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக வந்து தற்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்குது. நீங்கள் இதற்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. இந்த ஜனாசாக்கள் வந்து அடித்து இழுத்து செல்லப்படுறது, மற்ற கட்டிடங்கள்லாம் வந்து விழுற விடயங்கள் எல்லாமே வந்து இன்றைய நாள் தற்பொழுது அது இன்னும் வேக வேகமாக வந்து இந்த அரிப்பு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதை மட்டும் இல்லை, இதை பார்வையிடுறதுக்கு நேரடியாகவே ampara மாவட்டத்தினுடைய, அதாவது இந்த சாய்ந்தமருது பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆதம்பாவா என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து வந்திருக்கின்றாங்க. நிறைய மீடியாக்கள்லாம் வந்திருக்குது. அப்போ அவங்கள்ட்ட போய் இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம நேரடியாக கேட்கலாம். அதோட இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இது சம்பந்தமான நிலைமைகளையும் அப்படியே போய் பார்க்கலாம். என்ன தம்பி? தம்பி வந்து இணைஞ்சிருக்கிறார். தம்பி வந்து சாய்ந்தமருதை சேர்ந்த ஒரு ஆள்.
அவதையும் வந்து பார்க்க சொல்லி.
அஞ்சு பாருங்க, அந்த மண்டையோட எல்லாமே வந்து வெளியில வந்துட்டு அவங்க அந்த ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி சில பக்கம் தூக்கிட்டு வந்திருக்காங்க ஒரு சில அண்ணா வாங்க. அது இந்த இடத்துல வந்து அனைத்து மீடியாக்களுமே வந்து வந்திருக்குது. இப்போ நாங்களும் கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கோம். இதில் பார்க்கக்குள்ள பயங்கரமா இருக்குது. ஏன்னா இந்த கடல் வந்து எவ்வளவு தூரம் நம்ம உள்ளுக்குள்ள இருந்தது?
கடல் வந்துட்டு ஒரு மீட்டர் அப்படி இருந்திருக்கு.
அங்கே உள் முன்னுக்கு என்ன
முன்னுக்கு
இவ்வளவு தூரம் அடிச்சு வந்தது?
நாட்டில் நடக்கிற அந்த சூழ்நிலையிலால இந்த கடல் வந்துட்டு கடல் அரிப்பு மிச்ச காலம் அந்த பிரச்சனை இருக்கு.
ம் ஆ
நிரந்தர தீர்வு இன்னும் பெற்றுக் கொடுக்கப்படல.
அதான் இப்போ அந்த இந்த இந்த பக்கமா அந்த நெட்டெல்லாம் அடிச்சு கல் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ தல் வந்துட்டோ.
கடலை தாண்டியும் இப்போ வந்துட்டு இந்த மையவாடியில சுவர் இருந்த சுவரையும் உடைச்சி
அதான்
எல்லாம் ஒன்று இருந்து
கொஞ்சம் எலும்பு தரேன் மாயமா எலும்பு மாட்டுமா பரவாயில்லையா? பேப்பர் ஆடுங்க. ஐமடாம ஐமடாம.
பாருங்க, அந்த பூத உடல்கள் போய் வந்து வெளியில வந்து கொண்டு இருக்குது. அப்போ அதை மறைக்கிறதுக்காக வேண்டி அந்த அந்த பக்கமாக அந்த போடப்பட்ட அந்த கருங்கற்களை வந்து கொண்டு அதை வந்து அப்படியே மறைச்சு கொண்டு இருக்காங்க.
கீழே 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 கீழே. அதுக்கு அதுக்கு ஒரு கால் வந்து அது அதுக்கு ஒரு கால் வைங்க. அப்படி பாருங்க, என்ன நினைக்கிறது? மடுவோட வச்சு
அந்த மண்டையோடலாம் வந்து உடைஞ்சி தள்ளி கிடக்கு. அதான் பள்ளி கொண்டு ஒரு இடத்த போட்டு தாக்காங்க. என்ன பாருங்க, இந்த இலங்கையில வந்து இப்போ ஒரு இடத்துல மட்டும் இந்த அனர்த்தம் என்று சொல்ல முடியாது. ஒட்டுமொத்தமாகவே இலங்கைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா என்னன்னு சொன்னா நாம வந்து மலைய பக்கம் எல்லாம் போயிருந்தோம், அப்கண்ட்ரிக்கு எல்லாமே வந்து கண்டி, நுவரெலியா அப்படியான போ போன்ற இடங்கள்ல நிறைய பேர் தெரியும் அந்த மண் சரிவு இடம்பெற்றது. அதே மாதிரி Batticaloa மாவட்டத்தில் வேணுமா, யாழ்ப்பாணம் வேணுமா, அனைத்து இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு ஒரு அனர்த்தங்கள் வந்து மிகவும் பெரிய ஒரு அனர்த்தங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. இன்னுமே வந்து சரியான நிலைமைக்கு திரும்ப இல்லை, மீண்டும் திரும்ப இல்லை. இப்போ இன்றைய தருணம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வெயில் அடிச்சு கொண்டிருந்தா. ஆனால் சில சில பகுதிகளில் வந்து மழை பெய்து கொண்டு, ஏன்னா இந்த இடத்துல ஓகே, இன்றைக்கு கொஞ்சம் வெயில் அடிச்சு கொண்டிருக்குது.
ampara மாவட்டத்தில் பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டு, கல்முனை, அதே மாதிரி இங்கே அந்த மாளிகைக்காடு, சாய்ந்த மாதிரி கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற அந்த கடல் அரிப்பால் நிறைய அந்த கட்டிடங்கள்லாம் ஃபுல்லாக அரிச்சிட்டு போகுது.
ம் ஆ ம் அதுதான் இப்போ கட்டடங்கள் நிறைய இடத்த வந்து விழுந்துருக்குது. சில இடங்கள்ல அப்படியே விழுற நிலைமையில் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இந்த ஜனா ஜனாசாக்கள் அந்த இந்த கடல் அரிப்பால வந்து போய்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி இப்போ இந்த தொங்கலில் இருந்து மற்ற மறுமுனை அந்த தங்கல் தொங்கல் வரைக்கும் ஃபுல்லாக வந்து கடல் அரிப்பு தான். ஏன்னா இப்போ குறிப்பாக வந்து கல்முனையை தாண்டியும் இருக்குது.
ஆ கல்முனையை தாண்டி மீறி கல்முனை அந்த கடற்கரை பள்ளி வாயல் அந்த அதில் அதில் நிலமா வந்துட்டு இப்போ கடுமையாக மோசமாயிருக்கு.
ம் கடுமோசம் மாதிரி. அப்போ பாருங்க, ஜோதிச்சு பாருங்க. அப்போ sainthamaruthu இருந்து கல்முனை தொங்கல் வரைக்கும் இப்போ அந்த கடல் அரிப்பு இருக்குன்னு சொன்னால் இப்படி ஒரு பேரனர்த்தம் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. இன்னும் இது வந்து இன்னும் அதிகரித்து கொண்டிருக்கே தவிர குறையிற மாதிரி இல்லைன்னு முடியல.
இன்னும் முடியல
அப்போ அதுக்கான தீர்வும் வந்து சரியான முறையில் கிடைக்கல. அப்போ இந்த பக்கமாக
அதுவும் இந்த மாளிகைக்காட்டு பிரதேசத்தில் இருக்கிற இந்த மையவாடியில பிரச்சனை பல வருஷமாக நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல.
ம்
நான் இதுக்கான நிரந்தர தீர்வு இன்னுமே கிடைக்கல. இப்போ வந்துட்டு இப்போ கிட்டத்தில் ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தால் நிறைய அந்த சைடில் இருக்கிற நிறைய ஜனாசாக்கள் அப்படியே கடலோட போயிட்டு இருக்கு.
ம் போய்கொண்டிருக்குது. இப்போ இங்கே அது மட்டும் இல்லை, என்னென்னு சொன்னால் இப்போ இந்த பகுதியில் வந்து இன்னும் அந்த பூத உடல்கள், அதாவது தமிழில் வந்து இப்போ சேர்ந்த இறந்த அந்த பூத உடல்கள்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிய அந்த மாதிரி அவங்க வந்து ஜனாசாக்கள்னு சொல்லுவாங்க என்ன. அப்போ அந்த வகையில் இந்த ஜனாசாக்களை வந்து இவங்க இந்த இடத்துல கொண்டு வந்து இப்போ புதைக்கிறதுக்கு அச்சப்பட்டு கொண்டிருக்காங்க. இப்போ புதைச்சா வந்து கடல் வந்து அரிச்சிட்டு போகுது. அது மட்டும் இல்லை, இந்த ஜனாசாக்களை வந்து வேறு எங்கே புதைக்கிற அப்படின்னு தெரியாமலும் பெரிய ஒரு கேள்விக்குறியா வந்து இந்த பகுதியில்
வேற ஒரு இடம் ஒன்று இல்லை, நிரந்தரமான ஒரு இடம் ஒன்று இன்னும் எடுக்கப்பட
எடுக்கப்படலை. அப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இருந்து கொண்டிருக்கு பாருங்க. இப்போ இப்போ நம்ம வாழக்குள்ள வந்து உள்ள பிரச்சனைகளை வந்து சந்திப்போம். இப்போ அதுன்றது இதுன்றது அப்படி இல்லாமல் வந்து சண்டை இல்லாமல் வந்து கூடி போய் பாருங்க. இறந்தா இறந்ததுக்கு பிறகு இறந்ததுக்கு பிறகு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி.
இறந்த இறந்ததுக்கு பிறகும் நிம்மதி இல்லாம ஒரு நிலைமை.
இப்போ ஒரு இறந்ததுக்கு பிறகு அந்த ஆறடி நிலம் கூட இப்போ நம்மளுடைய இந்த இலங்கையை பொறுத்தளவு இப்போ சொந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த இப்போதைய சூழ்நிலை வந்து போய்கொண்டிருக்குது. நினைச்சாலே இவ்வளோ ஒரு கவலையான விஷயம். சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து மீண்டும் நாங்கள் அந்த கல்முனை அந்த பள்ளிவாசலுக்கு முன்னாடி அந்த கடல் அரிப்பு வந்து அங்கேயும் கொஞ்சம் மிகவும் ஒரு மோசமான நிலைமையில் இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த இடத்த சென்று இப்போ அதையும் பார்வையிட்டு நம்ம இந்த வீடியோ அப்படியே முடிச்சு கொள்ளலாம். சொல்லுங்க.
இதை பார்த்து கொண்டிருக்கிற அதிகாரிகளும் கூட இதுக்கான நிரந்தரமான ஒரு தீர்வு ஒன்றை பெற்று தரணும். ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே கவலைக்கிடமா, உண்மையிலேயே பார்க்கக்குள்ள மனதாகம் வருகி இப்படி ஜனாசாக்கள் இப்படி போகிறது வந்துட்டு உண்மையிலேயே மனசுல எப்படி சொல்றேன்னு தெரியலை.
ம் அதான் அதான் அதான்
உண்மையாகவே கவலைக்கிடமான ஒரு விடயம்.
ம்
இதை பார்த்து கொண்டிருக்கிற அதிகாரிகள் இதுக்கான ஒரு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
அதான் உண்மையிலே இப்போ என்னடா தம்பி கதைக்குள்ளே இந்த விளங்குது. அவ்வளோ ஒரு சோகமான நிலைமையில அவங்களோட முகங்கள் இருந்து கொண்டிருக்குது இந்த இடத்த ரெண்டு எல்லாருமே வந்து. அடுத்தது அந்த ஆதம்பாவா நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இந்த இடத்த வந்திருக்காருன்னு சொல்லியிருந்தோம். அவருடைய அந்த எப்படி சொல்ற செயலாளர் இனி அவங்களோட சார்பாக உள்ள அந்த உத்தியோகத்தர்கள் வந்திருந்தாங்க. இப்போ ஆதம்பாவா வந்து இன்னும் வரல. அவ அவங்க நேரடியாக வந்து இந்த இடத்த விஜயம் செய்வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம்.
இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிற இடம் என்னன்னு சொன்னால் மாளிகைக்காடு ஜனாசாக்கள் அடக்கம் பண்ணுற அந்த இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கு நின்று நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ வந்துட்டு நம்மளோட இணைந்திருக்கிறாங்க ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய தலைவர், சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பினுடைய தலைவர் ஏஎல்எம் இம்தியாஸ் அவர்கள் நம்மளோடு நம் எங்களோடு இணைந்திருக்கிறாங்க. இப்போ இதனுடைய நிலைமை எவ்வாறு இருக்கு
ஆஹ் எல்லோருக்கும் மக்கள் மக்கள் நாயகன் ஆஹ் நண்பர்கள் அனைவருக்கும் ஆஹ் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
மக்கள் நாயகர்?
இது மாளிகைக்காட்டு அன்னூர் ஜும்மா பள்ளிவாசல் மையவாடி என்று சொல்ல இது அமைந்திருக்குது. ampara மாவட்டத்தில் ஆஹ் காரைதீவு டிவிஷனுக்கு உட்பட்ட பிரதேசத்தில் இது அமைஞ்சிருக்குது.
இந்த மையவாடி இப்போது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் அனர்த்தம் ஏற்பட்ட போதுதான் இந்த மதில் அடிச்சு முதல் கடலரிப்பு ஏற்பட்டது. அதனை தொடர்ந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கு. அப்போ முதல் கட்டமாக அரசாங்கத்தில் ஒரு சொல்யூஷன் தந்தாங்க. அது இப்போ சக்சஸ் இல்லாமல் அதையும் கடல் அரிச்சிட்டு போயிட்டு இப்போ மண் அரிப்புகள் ஏற்படுது. இப்போ கடந்த இப்போ ஒரு கிழமையா இந்த சீ கடல் சீற்றத்தின் காரணமாக நிறைய ஜனாசாக்கள்லாம் வெளிப்பட்டுட்டு இருக்குது, எலும்பாகவும். அடுத்தது அதில் இன்னொரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மூன்று மாதம் அடக்கம் செஞ்ச ஜனாசாக்கள்லாம் வெளியாகி. இதான் உண்மைக்கு கவலையான விஷயம். என்று சொன்னால் ஒரு ஆள் அடக்கம் செஞ்சு திருப்பி எடுத்து மறு அடக்கம் செய்யறங்கிறது யாரும் விரும்பாத விஷயம் உண்டு. இந்த நிலைமைக்கு இப்போ இந்த மையவாடி ஆஹ் அகப்பட்டிருக்கு. இப்போ இதுக்குரிய சொல்யூஷனில் நான் வந்து அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது வரைக்கும் நடக்கலை. நான் அந்த ஒரு டூ வீக்ஸுக்குள்ள ஒரு தடுப்பு ஏதோ ஒன்று செய்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்களாம். இந்த டூ வீக்ஸுக்குள்ள செஞ்சு தரேன்னு சொல்லி போட்டு நான் ப்ராமிஸ் பண்ணிட்டு போய் அப்படியான ஒரு வேலையில செஞ்சால் தான் இதை பாதுகாக்க முடியும். இப்போ பாதுகாக்கிறேன்னு சொன்னால் இது அடக்கம் செஞ்சதை மட்டும்தான் பாதுகாக்கலாம். இப்போ மேலும் வந்து அடக்கக்கூடிய நிலைமை இல்லை.
இப்போ இதுக்கான நிரந்தர தீர்வா என்ன எடுக்கப்படும்?
நிரந்தர தீர்வா இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், இதை அடக்கினத்தை பாதுகாப்புக்கு ஏதுண்டான கல் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இப்போ புதிய ஒரு மையவாடி உருவாக்குறதுக்கு தான் நாங்கள் இப்போ ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு இப்போ எங்களுக்கு இப்போ அரசாங்கத்தில் தான் இப்போ ஏதுண்டான ஒரு காணிகள் தந்து அரசாங்கம் தான் இப்போ எங்களுக்கு உதவி செய்யணும் இந்த இடத்துக்கு. இப்போ இப்போ தற்காலிகமாக இப்போ அடக்க இயலாத நிலையில் இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு ஒரு ஜனாசை ஏற்பட்டாலும் நாங்கள் இப்போ இந்த ஊரில் இல்லை வெளியூரில் கொண்டு போய் தான் இப்போ அடக்கக்கூடியதுக்கு நிற்கும். இப்போ எங்களை மாளிகைக்காட்டில் மக்களை பொறுத்தமல்ல கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் பேர் மக்கள் இருக்கிற இடம். இதுக்கொண்டு ஒரு மையவாடி இப்போ அரசாங்கத்தில் அமைச்சு தரத்துக்குரிய தரணும். இப்போ இதைத்தான் நாங்கள் இப்போ இதுக்குரிய வேலையில தான் இப்போ எல்லாரோடையும் பேசிக்கொண்டு இருக்கோம்.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக இப்போ நிரந்தர தீர்வு எடுக்கிறதுக்கான எதுவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா?
இப்போ இது வரைக்கும் நாங்கள் பள்ளிகள் கூடி இப்போ பிரதேச சபைக்கும் பிரதேச செயலகத்துக்கும் கடிதம் கொடுத்திருக்கிறோம், புதிதாக எங்களுக்கு ஒரு மையவாடி ஒன்று அமைச்சு தரேன்னு சொல்லி. இப்போ அவங்கள்ட்ட வேண்டிக் கொள்கிற நாங்கள் சொன்னால் எவ்வளோ அவசரமாக எங்களுக்கு இந்த மையவாடியை அமைச்சு தரையிலுமோ அந்த அளவுக்கு தந்தாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல.
நாங்களும் பார்த்திருந்தோம். உண்மையிலேயே கட இது கவலைக்குரிய ஒரு விடயம்தான் இது. உண்மையிலேயே ஒரு மனுஷன் மரணித்ததுக்கு பிறகுதான் அந்த வாழ்க்கை ஒரு நிம்மதியான ஒரு நிலைமையில இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு இருக்கு. அதுவும் கூட இல்லாத நிலைமையில தான் இந்த மாளிகைக்காடு இந்த ஜனாசா நல்லடக்கம் செய்கிற இந்த இடம் காணப்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வை இதை பார்த்து கொண்டிருக்கிற அதிகாரிகள் உண்மைக்குமே அவசரமாக இந்த முடிவு எடுக்கப்படணும். இந்த இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத்தரணும். புதிய ஒரு மையவாடி அமைக்கிறதுக்குரிய அந்த நடவடிக்கைகளை ரொம்பவே அவசரமாக செய்யணும் என்று சொன்னால் இது உண்மை உண்மைக்குமே இதுக்கான இப்போ இதுக்கு தற்காலிக தீர்வு எடுக்கிறதுங்கிறது அது சாத்தியப்பாடான ஒரு விஷயம் இல்லை. நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும் என்று சொன்னால் இன்னும் இன்னும் ஜனாசாக்கள் அடக்கிறதுக்குரிய இடங்கள் இங்கே இல்லை. அதுக்காக நிரந்தர தீர்வு தீர்வு எடுக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த இதை பார்த்து கொண்டிருக்கிற அதிகாரிகள் செய்யணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
அந்த வகையில் உண்மைக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த Batticaloa லேருந்து மக்கள் கூட எங்கள் தமிழ் சகோதரர்கள் வந்து இந்த விஷயத்தை வெளிப்படுத்தணுண்டு வந்தீங்க. உண்மைக்கு நாங்கள் எங்களோட ஜனாசா அமைப்பு சார்பாகவும் எங்களோட மாளிகைக்காட்டு மக்கள் சார்பாகவும் உண்மைக்கு உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்த செல்கிறோம். Thank you very much sir.
நன்றி அண்ணா, நாங்கள் உங்களை சந்திச்சதில்லை, நன்றி எங்களுக்கு.
Okay, thank you bro.
மீண்டும் சந்திப்போம், கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட நாங்களும்.
நீங்களும் இடைக்கிடைக்க வரும்போது இதில் கொஞ்சம் மக்களுக்கு வழிகாட்டிட்டு சில தொடர்பாயிருங்க.
கண்டிப்பாக.
Thank you very much.
சரி அண்ணா, வாரேன்.
Okay.
இப்போ நாங்கள் பாருங்க, சாய்ந்தமருது அந்த தொங்கல்ல இருந்து இந்த கல்முனை கடற்கரை பள்ளிக்கு முன்னாடி தான் நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ இவ்வளவு தூரம் வரைக்கும் இந்த கடல் அரிப்பு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறதோட வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இது சம்பந்தமாக வந்து உண்மையில் எல்லாருமே வந்து ஒரு பீதியில் இருக்காங்க. இந்த பக்கமாக பாருங்க, நிறைய பேர் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்காங்க. சில சில அதிகாரிகளும் சில சில நபர்களும் வந்து நேரடியாக கூட இந்த சம்பவ இடங்கள்ல நேரடியாக வந்து பார்வையிட்டு கொண்டிருக்காங்க. இந்த கட்டடம் ஒன்று வந்து விழுறதுக்காக இருக்குது. இதையும் தாண்டி பல கட்டடங்கள் வந்து விழுந்துட்டு இப்போ இந்த கட்டடம் எல்லாம் வந்து தம்பி இப்போ இன்னொரு சில நாட்களில் விழுந்துருவேன்.
ஓ
இப்போ நம்ம இடத்த நிற்கிற நமக்கும் ஆபத்து தான். உள்ளுக்குள்ள இருந்த எல்லாமே வந்து அப்படி கீழே அரிச்சிட்டு போயிட்டு.
உள்ளுக்குள்ள இருந்து எல்லாமே அரிச்சிட்டு போயிட்டு முன்ன ஃபுல்லா இருந்து தட்டு போட்டு
அதான் அதான் இப்போ இந்த கடல் வந்து எவ்வளவு தூரத்துக்கு இங்கே வருது, ஏன்னா ரோட்டு வரைக்கும் வருது.
முன்ன இருந்த அந்த கல் கல்லை தாண்டி இருந்து கடல் கல்லை தாண்டி.
அந்த கல்லை தாண்டி இருந்த அங்கால பக்கம் இப்போ பாருங்க, அந்த கல்லை தாண்டி அந்த பக்கமாக அந்த கடல் இருந்தது. இப்போ இவ்வளவு தூரம் உள்வாங்கிருக்கேன்.
நவம்பர் மாதம் பண்ணாலும் ஒவ்வொரு வருடமும் இப்படி வரல தம்பி. நம்ம தான் இப்படி கொஞ்சம் வந்து ஓ என்னடா இப்படி நம்ம பேசுறது போன வருஷம் இருந்து தானே ஓ வரல. ஓ அப்ப அதை அந்த இதுக்கும் நிரந்தரமான தீர்வு ஒன்று கிடைக்கக்கூடிய மாதிரி இதை செய்யணும். இதை புளிய கலந்து ஓ ஓ இந்த இடம் இந்த இடம் அப்படியான இடம் தானே, ஆயிரக்கணக்கான மக்கள் வர வரக்கூடிய இடம்.
இந்த இடத்துல பாருங்க, இந்த ரோட்டு ஓரமாக இருக்கக்கூடிய இந்த கொங்கிரீட் அந்த கட்டுகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து சரி, இது வந்து ஒரு வீதி. அப்போ இந்த வீதியோரமாக இருக்கக்கூடிய இந்த வீதி ஃபுல்லாக வந்து உடைஞ்சிட்டுது. இந்த பகுதி ஃபுல்லாக வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு அபாய நிலையில வந்து இப்போது வந்து இருந்து கொண்டு இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் இப்போ இப்போ sainthamaruthu இருந்து இந்த கல்முனை இந்த தொங்கல் இந்த பள்ளி முன்னுக்கு வரைக்கும் இப்போ நார்மலாக வந்து பார்த்துருந்தோம். வார வழியில எல்லாம் வந்து பார்த்துருந்தோம். ஃபுல்லாக வந்து சரியான மாதிரி அந்த கடல் அரிப்பு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ இதையும் தாண்டி இந்த வீடியோவையும் தாண்டி பல சம்பவங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ இதற்கு உண்மையிலே தம்பி எல்லா எல்லாருமே சொன்ன மாதிரி இதற்கான நிரந்தரமான தீர்வு கண்டிப்பாக வந்து கிடைக்க வேண்டும்.
இதுல பன்ன பன்னெண்டு நாளும் இங்கே விசேஷம் நடக்குது.
இங்கே
கொடியேற்றுக்கு நிறைய ஆட்கள் வராங்க.
ஆ
சின்ன பிள்ளை எல்லாம் கடலுக்குள்ள போற டைம்ல ஆபத்து.
அதான் அதான் சின்ன பிள்ளைகள் இப்போ பக்கத்தில் இருக்கிறதால இப்போ போய் ஏதாவது அந்த உயிராபத்தில் இடம்பெற்றுக்கா தம்பி?
இது வரைக்கும் இடம்பெறல, ஆனா இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அதான் அதான். இப்போ இங்கே பாருங்க, இந்த கடல் வந்து எவ்வளவு உள்ள இருந்து இந்த கடலினுடைய அந்த உள்வாங்கல் வந்து எவ்வளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இந்த பகுதி ஃபுல்லாக வந்து உடைஞ்சிட்டுது.
இது முன்ன பாதை மாதிரி இதுல அமைச்சிருக்கு.
அது அதெல்லாம் நடந்து போகக்கூடிய மாதிரி பாதை அமைச்சிருந்தது
பாதையை தாண்டியும் கடல் அங்க இருந்த தள்ளி ஆக்கள் முன்ன முன்ன இடத்தெல்லாம் ஆக்கள் இருக்கு இருக்கக்கூடிய மாதிரி மணல் இருக்கு.
அங்க அந்த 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 கல்லு கங்கால இருந்தது. ஆ ஆ பாருங்க எவ்வளோ உள் வாங்கியிருக்கேன்ட்டு இதை இல்லை நினைக்கக்குள்ள. ஆனா இதுக்கான தீர்வு வந்து உண்மையில எடுத்தாங்கன்னா சந்தோஷம். இதுக்கான தீர்வு எந்த அளவு எடுப்பாங்கன்றது
போன முறை அந்த கார் விபத்து நடந்த நடந்ததுக்கு பிறகு ரெண்டாவது ஆண்டு என்னையோ அந்த அந்த மின்கம்பம் ஒன்று முறிஞ்சு விழுந்து ரெண்டு பேர் மதித்தாங்க.
இந்த இடத்துலயா?
ஓ அந்த
ஆ அந்த கார் விபத்து நடந்து ரெண்டு நாள் நம்ம இந்த சதிப்பு ரிப்போர்ட் யூடியூப் சேனல்ல நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்.
ரெண்டு நாளை பிறகு
இந்த கார் விபத்து ஒன்று இடம்பெற்றது அந்த வெள்ளானத்தை அந்த டைம்ல வந்து தண்ணியில வந்து அடிச்சு செல்லப்பட்டு அப்போ அந்த சம்பவம் இடம்பெற்று இரண்டு நாளால வந்து இந்த கல்முனை கடற்கரை அந்த பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்து மின்கம்பம் ஒன்று விழுந்து இரண்டு பேர் வந்து இறந்திருக்காங்க. அப்போ இதையும் தாண்டி இப்படியான அனர்த்தங்களும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இதுக்கான தீர்வும் வந்து கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அப்போ நாங்கள் இந்த இடத்திலிருந்து விடைபெறுகின்றோம். போ போவோம் என்ன தம்பி? கண்டிப்பாக உங்களுக்கும் நன்றி. இப்படியான விடயங்களை வந்து எங்களோடாக இணைந்து செய்ய முன்பாரத்துக்கு. அப்போ
தொடர்ந்தும் இப்படியான எல்லா அனர்த்தம் இல்லை எல்லாமே நம்ம சேர்ந்து செய்வோம் சார்.
கண்டிப்பாக அதுதான். ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கின்றோம். இன்றைய நாள் செய்தியாக வந்து சதீப் ரிப்போர்ட் யூடியூப் சேனலூடாக ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படியான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சதீப் ரிப்போர்ட் என்கின்ற யூடியூப் சேனலூடாக இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.